அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு மகா ராஜ யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கார்த்திகை மாதம் அமைய இருக்குதுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் உங்கள் குலதெய்வ உங்களுக்கு துணை நிற்பது மட்டுமல்லாமல் கார்த்திகை மாதத்தின் நாயகனான முருகபெருமானும் உங்களுக்கு துணை நிற்கிறார் என்பதால் தொடர்ந்து பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையிருக்கு. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் புதனும் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவரோடு புதன் இணைந்து புத சுக்கிர யோகம் உருவாகிறதுங்க. எனவே துலாம் ராசினியர்களான உங்களுக்கு பொருளாதார நிலை என்பது சிறப்பாக இருக்கும். புதிய திருப்பங்கள் ஏற்படுங்க. பிள்ளைகள் வழியில் சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பழைய தொழிலை பைசல் செய்துவிட்டு புதிய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீங்க. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கூடுதலாக உழைத்தாலும் அதற்குரிய பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான குரு பகவான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை பலத்தால் நன்மைகள் கிடைக்கும் என்றாலும் 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது என்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் திடீரென மாற்றப்படலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளுடைய மதிப்பை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதிக கவனம் அவசியங்க. அண்ணன் தம்பிக்குள் ஏற்பட்ட பஞ்சாயத்துக்கள் முடிவுக்கு வருவதில் தடங்கள் தாமதங்கள் ஏற்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கூடிய விரைவில் ஏற்படலாம். திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையிலேயே வைத்துக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய ஆரம்பத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்த குரு பகவான் வக்ரம் பெறுகிறார். அதாவது 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்த குரு பகவான் தற்போது வக்ரம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. 10இல் குரு பதவியில் மாற்றம் என்பது ஜோதிடத்தினுடைய பழமொழியாக அமைகிறது. ஆனால் அவர் இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலேயே வக்ரம் பெறுகிறாருங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதையே கிரகநிலை உறுதியளிக்குதுங்க. எனவே பொருளாதார பற்றாக்குறை கொஞ்சம் கொஞ்சமாக அகல ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. தொழில் உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு திரவிய லாபங்கள் கிடைக்குங்க. அந்த அளவிற்கு கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு அழைப்புகள் வரலாம் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்து. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகு இணைந்து கும்பராசியில் சஞ்சரித்தார்கள். அதாவது சனி வக்ரகதியில் இருப்பதால் பண நெருக்கடிகள் காரணமாக ஒரு சிலர் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குங்க. பாக பிரிவினை திருப்தி தராமல் இருந்திருக்கும். பிள்ளைகளால் மீண்டும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதனால் பிள்ளைகளுடைய விஷயம் அதிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. பெற்றோரினுடைய அனுசரிப்பு கொஞ்சம் குறையும். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். பரம்பரை நோயினுடைய தாக்கத்தால் பதற்றம் ஏற்படுங்க. அது மட்டுமில்லாம முன்னெச்சரிக்கையோடு இருப்பது இத்தருணங்கள்ல மிகவும் நல்லது. இருந்தாலும் கூட சனி பகவான் தற்போது இந்த கார்த்திகை மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே வக்ர நிவர்த்தி பெறுகிறார். 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறாருங்க. இதனால் தொட்டது அனைத்து துலங்குங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பத்திரப்பதிவுகளில் இருந்த தடை அகல இருக்க. பல நாட்களாக உங்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்து தருத்த நண்பர்கள் இப்பொழுது மனம் மாறுவாங்க. கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று சிந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் புத சுக்கிர யோகம் ஏற்படுகிறது. எனவே இக்காலத்தில் இனிய சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறுங்க. உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கே வருவது யோகம் தாங்க. உடல் நலம் சீராகும், செல்வ நிலை உயரும், உறவினர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அகலக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கை கூட இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய மத்தியம பகுதியில விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். ராசிநாதன் தனஸ்தானத்திற்கு வருவது இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. தெய்வீக பணிகள் அதிகரிக்க இருக்கு. இந்த நேரத்தில் இதை செய்வோமா அதை செய்வோமா என்று சிந்திப்பீங்க. அப்படி சிந்தித்து ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது அவற்றில் வெற்றியும் காண இருக்கீங்க. நல்ல சம்பவங்கள் நடைபெறும் நேரம் என்பது உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ளலாங்க.
பற்று மிக்கவர்களின் கூட்டு முயற்சி பலன் தரும் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசியில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் இந்த நேரம் சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்குங்க. துணி தன்னம்பிக்கையும் கூடுங்க. செய்ய நினைத்த காரியத்தை செய்ய நினைத்த நேரத்தில் செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. பணிபுரியும் இடத்தில் நல்ல பெயர் கிடைக்க இருக்கு. தனவரவு திருப்தி தரும் விதத்தில் அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல விருச்சக ராசியில் துலாம் ராசியில் சஞ்சரித்து வந்த புதன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில விருச்சக ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் 12க்கு அதிபதி 2இல் வரும் இந்த நேரம் செலவிற்கு ஏற்ப வரவும் வந்து கொண்டே இருக்குங்க. சேமிக்க இயலாது என்றாலும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. முந்தைய சேமிப்பில் கொஞ்சம் கரையும். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் போன்றவை வருவதற்கான அறிகுறிகள் தென்பட இருக்கு. எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. நீண்ட நாட்களுக்கு முன் ஏற்பட்ட நோய் மீண்டும் தலை தூக்கலாம். எதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்தவரைக்கும் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி மாற்றம் உண்டுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றினத்தவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்கு. உத்தியோக உள்ளவர்களுக்கு வரும் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். கலைஞர்களுக்கு நட்பு கை கொடுக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் உயர இருக்கு. பெண்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்தவரை செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.